Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல டேஸ்டியான கல்யாண வீடுகளில் கிடைக்கக்கூடிய பைனாப்பிள் கேசரி இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பைனாப்பிள் கேசரி செய்கிறதுக்காக மெஷரிங் கப்பில் இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவு நான் ரவை எடுத்திருக்கேன். நம்ம எந்த கப்பில் அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் வந்து எல்லாத்தையுமே அளந்து எடுக்கணும். ஸோ மெஷரிங் கப்பில் நான் வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட வந்து 150 கிராம் அளவு இருக்கும் இந்த ரவை. ஸோ அதே கப்பில் 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை ஏன் கம்மியாக எடுத்தேன்னா நான் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்ப்பேன், அதுக்காக தான். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நான் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து ட்ரை நட்ஸ் வந்து முந்திரி, பாதாம், திராட்சை எடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் எக்ஸ்ட்ரா எது அடிஷ்னலாக கூட நீங்கள் ட்ரை நட்ஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் அதே கப்பு அளவு நான் பைனாப்பிள் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பில் 50 கிராம் அளவு எண்ணெய், 50 கிராம் அளவு நெய், ரெண்டுமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டிக்கு எடுத்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இதை தான் வந்து நம்ம பைனாப்பிள் கேசரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த மாதிரி அகலமான பேன் எடுத்துக்கோங்க. நல்லா கனமாக இருக்கணும் அந்த பேனு. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ட்ரை நட்ஸ் எல்லாமே சேர்த்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு கருகாமல் வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே பேனில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையுமே போட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் கருகாமல் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ரை பண்ணும் போதே பார்த்திங்கன்னா இந்த ரவையோட ஸ்மெல் வரும். ஸோ அடிஷ்னலாக நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய்யை சேர்த்து நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். இப்போ வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதையுமே வந்து தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி செய்கிறனால நம்மளோட பைனாப்பிள் கேசரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சேம் இதே குவான்டிட்டியில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கல்யாண வீட்டுகளில் செய்யக்கூடிய பைனாப்பிள் கேசரி மாரியே நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. ரவையை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பைனாப்பிள் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்க வேண்டியது தான். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். கேசரி எந்த கேசரி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் நம்ம ஒரு கப் அளவு ரவைக்கு 2 கப் அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் வந்து ரொம்பவும் குழையாமல் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்க்கலாம். நம்ம எந்த ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருந்தாலும் உப்பு சேர்த்து செய்யும் போது அந்த ஸ்வீட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்கு தான் செல்லுன்னுவாங்க. ஸோ அந்த பழமொழி வந்து இந்த ஸ்வீட்டுக்குமே பொருந்தும். கொஞ்சம் உப்பு சேர்த்து நீங்கள் செய்யறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 ஏலக்காய் மட்டும் தட்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா மளமளன்னு இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம எடுத்து வச்சுருக்க வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகணும். ட்ரை ஆனதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை சேர்க்கலாம். அதுக்கப்புறம் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் நடு நடுவில் இந்த மாதிரி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து நம்ம கலர்றனால நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளோட பைனாப்பிள் கேசரி.
இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நான் வந்து கொஞ்சமாக வந்து குங்குமப்பூவை தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் குங்குமப்பூ இல்லைன்னா ஆப்ஷனல் தான், ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டால். இப்போ இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலரிக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கிறேன். நம்ம வறுத்து வச்சுருக்க ட்ரை நட்ஸுமே இதில் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற லாஸ்ட்டாக இருக்கிற நெய் எல்லாமே வந்து இப்போ இதில் ஊற்றியாச்சு. நல்லா கைவிடாமல் கலரிட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட கல்யாண வீட்டு பைனாப்பிள் கேசரி சூப்பராக வீட்டில் ரெடி ஆகிடுச்சி. எப்பவும் ஒரே மாதிரி இல்லாமல் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பைனாப்பிள் கேசரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சர்வ் பண்ணால் நம்மளோட டேஸ்டியான, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay friends, thanks for வாட்சிங். பாய்.